அருட்தந்தை அவர்கள் அன்பு பாசம் என்ற இரண்டு தலைப்பில் நமக்கு சிந்தனை அளித்துள்ளார்கள். அன்பு என்பது என்னவென்றால் அது இறை உணர்வின் வெறுப்ப வெளிப்பாடாகும். இறைநிலையின் தன்மாற்றத்தையும், அதாவது பிரபஞ்ச தன்மாற்றத்தையும் உயிரின தன்மாற்றத்தையும் நாம் நினைவு கூர்ந்து அந்த அறிவு முழுமை அடையும் போது அதில் ஏற்படுகின்ற ஒரு உணர்வு தான் அன்பு. அதுதான் சொல்லுவாங்க, அறிந்தது சிவம் மலர்ந்தது அன்பு என்று. இந்த அன்பு என்ன பண்ணும்னா எங்குமே ஒரு எல்லை வைக்காது. அன்பு என்ன பண்ணாது, எல்லையே வைக்காது. ஆனால் பாசம் என்ன பண்ணும்னா ஒரு எல்லை வைக்கும். நம்முடைய குடும்பம், என் நம்முடைய குழந்தைகள், நம்முடைய நாடு, நம்முடைய மொழி, இப்படி எல்லா விதத்திலையும் எல்லை கட்டுவது தான் பாசம். ஆனால் அன்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் அந்த எல்லையை எடுப்பது தான் அன்பு. விரிந்த நோக்கத்தோடு செயல்படுவது அன் அன்பு, குறுகிய நோக்கத்தோடு செயல்படுவது. இதுதான் சொல்றார் மகரிஷி. என் ஊருக்காக மரம் வைக்கிறேன் அப்படின்னா அது பாசம். நிழல் தரும் மனிதர்களுக்கு என்று நினைந்து மரம் வைப்பது அது அன்பு. இப்படி ஒரு சின்ன ஒரு கதையை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாமே. சப்போஸு நம்ம குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ மூச்சு வாங்குது குழந்தை, டாக்டர்கிட்ட இட்டுட்டு போகிறோம். இந்த டாக்டர்கிட்ட போயிட்டு நிற்க சொல்ல நம்ம போலவே ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் மூச்சு வாங்குற பிரச்சனை இருக்குது. அங்கே குழந்தைய வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, எப்படியாவது நம்ம குழந்தைக்கு சிகிச்சை முதல்ல கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல சிபாரிசுகளை கொடுத்து என்ன பண்ணுறோம், முதல்ல நம்ம குழந்தைய ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு அப்படின்னு நம்ம முயற்சிக்கிறோம். ஆனால் நம்மளை போல் ஒரு குழந்தையும் நம் குழந்தை போல் ஒரு நோ இன்னொரு குழந்தையும் இருக்கிறாங்களே, அந்த குழந்தை என்ன பண்ணணும்னா நம்முடைய குழந்தை நம்மளுடைய எண்ணம் வரல, அது ஒரு மற்றொருவருக்குடைய குழந்தை என்ற ஒரு எண்ணம் வந்துடுது. இதுதான் பாசம். ஆனால் அன்பு என்ன பண்ணணும்னா அந்த குழந்தையும் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தையும் நல்லா இருக்கணும். இறைவா ஃபஸ்ட்டு அந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம குழந்தை எடுப்போம், ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு நல்லபடியாக திரும்புவோம் என்ற எண்ணம் கொண்டது தான் அன்பு. ஆனால் தான் சொல்வார், அறிவின் உயர்நிலையில் அன்பும் கருணையுமாய். இந்த அன்பின் வெளிப்பாடு தான் நல்ல எண்ணங்கள், நல்ல சொற்கள், நல்ல செயல்கள். அன்பு இல்லை என்றால் எதுவுமே இல்லை. பெரும்பாலும் வீட்டில் நமக்கு என்ன வரும்னா பாசம் தான் அதிகமாக இருக்குமா கண்டி அன்பு இருக்கவே இருக்காது. இந்த பாசம் என்ன பண்ணும்னா எல்லாத்துலேயும் ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்கும், ஏமாற்றத்தை உண்டாக்கும். கணவன் மனைவி உறவில் கூட சொல்லி, இவர் இது இதெல்லாம் செய்யணும், கணவன் மனைவி என்ன பண்ண இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு கொண்டு போவாங்க. அந்த எதிர்பார்ப்பு செய்யலைன்னா என்ன ஆகும்? உடனே ஏமாற்றம், வெறுப்பு, சண்டை, சச்சரவு எல்லாமே குடும்பத்திலே வந்துடும். ஆனால் நம்ம அன்பு வச்சோம்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இருக்காது. பிறரை மதித்து புரிந்து கொண்டு ஒத்தும் உதவியும் வாழணும்னு மகரிஷி சொல்வார். ரொம்ப முக்கியமான வார்த்தை. பிறரை மதித்து புரிந்து கொண்டு ஒத்தும் உதவியும் வாழணும். இந்த பண்பு யாருக்கு கிடைக்கும்னா, யார் அன்பு காட்டுகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்க யார் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க போறதில்லை. அதனால என்ன ஆகும், அவங்க இறை இறைநிலைதான் எல்லாமாக இருக்கிறது, எல்லாவுமாய் இருக்கிற தன் வாழ்க்கை துணையாகவும் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்க யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே சமயத்துல மற்றவங்களை மதிப்பாங்க. ஏன் மதிப்பாங்க? காணும் பொருட்கள் யாவும் அணுக்களின் கூட்டம், காட்சியாய் தெரிவது இறைவனின் தோற்றம் சொல்லுவாங்க. அதனால தோற்றப் பொருட்கள் எல்லாமே எல்லா உயிர்களும் இறைவனாக இருப்பதால் முதல்ல மதிப்பாங்க. அவங்க என்ன என்ன சொல்ல வராங்கன்னு காதுல கேட்பாங்க, மதிப்பாங்க, புரிந்து கொள்வாங்க, புரிந்து கொள்வாங்க. மற்றவரை மதித்து புரிந்து கொண்டு ஒத்தும் போவாங்க. அவங்க என்னென்ன சொல்றாங்களோ அதுக்கு அதான் சொல்லுவாங்க, விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம்னு. அந்த பண்பையும் வெளிப்படுத்துவது எதுன்னு பார்த்தோம்னா அந்த அன்பு தான் இல்லையா? அதனால இந்த அன்பு என்ற ஒரு சொல் நம்ம குடும்பத்துக்கு வேணும். சொல்லு மட்டும் இல்லை, அந்த தன்மை குடும்பத்துக்கு வேணும். அது வேணும்னா என்னன்னா என்ன வேணும்னா நமக்கு இறை உணர்வு வேணும். இறை உணர்வு வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த பாசத்தை விடணும். இந்த பாசத்தை விட்டு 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 நம்ம அன்பு என்ற உயர்ந்த நிலைக்கு போனோம்னா நம்ம வீட்டுக்குள்ள ஒரு ச ச சண்டை சச்சரவு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆகவே என்ன பண்ணணும்னா, பாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு, எதிர்பார்ப்பை விட்டுட்டு, அறிவின் குறுகிய நிலையை விட்டுட்டு, பாசம் என்பது அறிவின் குறுகிய நிலை. அதனால் இந்த உயர்ந்த நிலையான அந்த அன்பு நிலைக்கு நம்ம செல்வோம் என்று கூறி என்னுடைய சிந்தனையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.